ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகள் வயசில் இருக்கக்கூடிய கீர்த்தி சுரேஷ் மேலே அந்த மாதிரியான ஒரு வெறி வச்சிருக்கக்கூடிய அரசியல்வாதி நடிகர். ஸோ அவருடைய அந்த ரகசியம் என்ன அப்படின்றதான் ஒரு நடிகை வந்து பிரபல நடிகை வந்து போட்டு உடைச்சிருக்காரு. ஸோ இவ்வளோ ஆசையாக அந்த நடிகை மேலே, கீர்த்தி சுரேஷ் மேலே வச்சிருக்கக்கூடிய அந்த நடிகர் யார் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அந்த ரெட் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எந்த வீடியோஸும் மிஸ் பண்ணாமல் இருப்பீங்க. நடிகை கீர்த்தி சுரேஷ்க்கு தன்னுடைய மகள் வயசு இருக்கும் அப்படின்னாலுமே அவர் மீது வந்து ஒரு பயங்கரமான ஒரு மோக வெறி கொண்டிருக்காரு ஒரு முன்னாள் அரசியல்வாதியும் தெலுங்கு சினிமாவின் சூப்பர் ஸ்டார் நடிகரான நடிகர் சிரஞ்சீவி. ஸோ அப்படின்னு சொல்லி பிரபல நடிகை ஸ்ரீரெட்டி ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வச்சிருக்காரு. ஸோ சிரஞ்சீவி பற்றின பல விஷயங்கள் அவர் வந்து பேசியிருக்காரு. ஸோ ஸ்ரீரெட்டியவே வந்து அவர் பல தடவை வந்து டார்ச்சர் பண்ணியிருக்காரு, அந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ ஸ்ரீரெட்டி சமீபத்தில் கூட ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பல நடிகர்கள் மேலே குற்றச்சாட்டு வச்சாங்க இல்லையா? ஸோ தெலுங்குலேயும் தமிழ்லையும் அதில் வந்து சிரஞ்சீவியோட பேரும் இருந்துச்சு, பவன் கல்யாணோட பேரும் இருந்துச்சு. ஸோ அதில் குறிப்பாக வந்து சிரஞ்சீவி இந்த நடிகையை பற்றி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த பேச்சை வந்து சுட்டி காட்டியிருக்காரு. நடிகர் அஜித் நடிப்பில் வெளியான வேதாளம் திரைப்படத்துடைய தெலுங்கு ரீமேக்கில் சிரஞ்சீவி ஹீரோவாக நடிச்சிருப்பாரு. அந்த படத்தில் வந்து நடிகை கீர்த்தி சுரேஷ் அவருக்கு தங்கச்சி வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த திரைப்படம் ரசிகர்களால் மிகவும் வந்து பாராட்டப்பட்டுச்சு, வெற்றி படமாகவும் அமைஞ்சது. ஆனால் சிரஞ்சீவியின் நடவடிக்கைகள், குறிப்பாக கீர்த்தி சுரேஷ் மீதான அவருடைய பார்வை, படத்தில் அவர் ஏற்று நடித்திருக்கக்கூடிய கதாபாத்திரம், தற்போது அவர் நடந்து கொள்வதும் வந்து கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாமல் எதிர்முனையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. படத்தில் கீர்த்தி சுரேஷ்க்கு அண்ணனாக நடிச்சிருக்கக்கூடிய சிரஞ்சீவி நிஜத்தில் அவர் பேசிய பேச்சு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் தான் வந்து கீர்த்தி சுரேஷ் எனக்கு வந்து தங்கச்சியை நடிச்சிட்டாரு, ஆனால் அடுத்த படத்தில் இல்லைன்னா ஏதாவது ஒரு படத்தில் கண்டிப்பாக இவர் தான் எனக்கு வந்து ஹீரோயின், அவர் கூட வந்து நான் ரொமான்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்றத இவ்வளோ ஓப்பனாக பேசியிருக்காரு. உங்கள் கூட வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்றத வந்து இவ்வளோ ஓப்பனாக வந்து ஸ்டேஜில் பேசியிருக்காரு. இவருடைய அந்த பேச்சு வந்து சுட்டி காட்டியிருக்காரு ஸ்ரீரெட்டி. ஸோ எவ்வளோ பெரிய நடிகர் அப்படின்னு சொல்லி எவ்வளோ பெரிய ரசிகரை பட்டாரம் வச்சிருக்கக்கூடிய சிரஞ்சீவி இப்படி பேசக்கூடிய ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி ஸ்ரீரெட்டி சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஸ்டேஜில் தைரியமாக பேசக்கூடிய இவர் எப்படி மற்ற நடிகைகளை வந்து படுக்கைக்கு கூப்பிட மாட்டார் அப்படின்றது என்ன நிச்சயம் அப்படின்றத சொல்லியிருக்காரு. கேவலமாக இருக்கு. அடிக்கடி கீர்த்தி சுரேஷ் மீது இவருடைய பார்வையும் வன்மையும் கலந்து தான் வந்து இருக்கு. மேடையிலே வந்து நடிகை கீர்த்தி சுரேஷை ரொம்ப இறுக்கமாக தான் கட்டி பிடிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் கட்டி பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் தொடக்கூடாத இடத்துல எல்லாம் வந்து தொட்டு வேணும்னே வந்து சில்மிஷங்களை வந்து செஞ்சிருக்காரு சிரஞ்சீவி அப்படின்னு சொல்றாரு. ஸோ ஸ்டேஜில் பேசும்போதே வந்து தன்னுடைய கட்ட விரலால் கீர்த்தி சுரேஷோட பின்பகுதியில் வந்து தன்னை தட்டி விட்டாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு நடிகை ஸ்ரீரெட்டி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இவர் ஷேர் பண்ணது, அவர் ஸ்டேஜில் பேசின விஷயங்கள் அப்போவே வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆச்சு. ஸோ இவர் வந்து இன்னும் சில விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்கள் வந்து ஸ்ரீரெட்டி சொல்லியிருக்கிறது தான் எல்லாருக்குமே வந்து ஷாக்கிங்கான ஒரு நியூஸாக இருக்குது. ஸோ நடிகை கீர்த்தி சுரேஷ் மேலே இவ்வளோ வெறியாக இருக்கக்கூடிய சிரஞ்சீவி இவ்வளோ ஓப்பனாக பேசுவார்னு எதிர்பார்க்கல. ஸோ இதை பற்றி, இந்த விஷயத்தை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய Telegram சேனலுக்கும் ஜாயின் பண்ணுங்கள்.